ராம் சாய் ராம் சரணம் சாய் ராம்.
BAKTHA SHIRDI YouTube சேனலில் இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராமநவமி வரப்போகிற நாட்களை தொடர்ந்து என்கிட்ட ஒரு புக்கு கிடைச்சிதுங்க. அதுதான் ராமாயண கதை. அந்த ராமாயண கதையை படிக்க படிக்க எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சுங்க. என்னன்னா, இந்த கதை வந்து மக்கள்களாகிய உங்களுக்கு போய் சென்றடைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோணுச்சுங்க. அதை தான் நம்ம BAKTHA SHIRDI YouTube channel மூலமாக உங்ககிட்ட நான் கொண்டு வந்திருக்கேங்க. நீங்கள் நினைக்கலாம், ராமாயண கதை தானே, இது நம்ம கேட்டிருக்கோமே, இதில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. நான் ராமாயண கதையில் உள்ள உள்கருத்துக்களை தான் நான் உங்ககிட்ட வந்து கொண்டு வர போகிறேங்க. சிவன் பார்வதி தேவி கிட்ட ராமாயண கதையை வந்து உபதேசம் பண்ணாங்க. நம்ம பார்வதி தேவியும் அதை ரொம்ப ஆத்மார்த்தமாக கேட்டாங்க. அதுதான் அத்தியாத்ம ராமாயணம் அப்படின்னு வெளியே வந்ததுங்க. இந்த ராமநவமி நெருங்கிட்டு இருக்க நேரங்களில் இந்த புக் நம்ம கிட்ட கிடைச்சிது அப்படின்னா சொல்கிற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கிறதுனால தான் இந்த பாதையில் நம்ம பயணிக்க போகிறோம். ஜீவர்களாகிய நம்ம இந்த அத்தியாத்ம ராமாயண கதையை கேட்க கேட்க நம்ம வாழ்க்கையில் நற்கதி வேணும் அப்படிங்கிற எண்ணங்களை நமக்குள்ளே கொண்டு வந்து இந்த பாதையில் நம்ம பயணிப்போம் வாங்க. கலியுகம் ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற சந்தேகம் நாரதர் பிரம்மா கிட்ட கேட்குறதும், பிரம்மதேவர் அத்தியாத்ம ராமாயணம் அப்படிங்கிற புக்கோட மகிமையை சொல்கிறதும், இதை எப்போ எந்த நேரத்தில் பாராயணம் பண்ணால் நன்மைகள் கிட்டும் அப்படிங்கிறதையும், கலியுகத்தை வாழ்கிற ஜீவர்களாகிய நம்ம இதை கேட்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை பிரம்மதேவர் விளக்கங்கள் கூறுவதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.